அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி flourescent, இது வந்து ஃப்ளாஷில் flourescent பவு பவுடர்னு சொல்லிட்டு இது சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம நிறைய வந்து எமுல்ஷன் பார்த்துருப்பீங்க, நிறைய வாட்டர் பேஸெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த flourescent பவுடரை பற்றி நிறைய பேர் இந்த வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்தீங்கன்னா நம்ம flourescent bowder வந்து நம்ம இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சோ வால்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த art ஒர்க்கு, இந்த லெட்டர் ஒர்க்கெல்லாம் பண்ணுவோம் பாருங்கள். அதுக்கெல்லாம் ஒரு ஷேடோ மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறது. மீதி பார்த்தீங்கன்னா இந்த தர்மாகோல் ஷீட்டு, அதில் வந்து கலரிங் பண்ணுறது போகிறது, அந்த மாதிரி யூசேஜுக்கு தான் யூசேஜுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதை வந்து நம்ம மிக்ஸ் மிக்ஸிங்கே அதுக்கு தேவையான பொருள் ஒன்றுமே கிடையாது. flourescent பவுடரை கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபெவிக்கல், நம்ம டிடிஎல் ஃபெவிக்கல் இருக்குது பாருங்கள், அந்த ஃபெவிக்கல் தான் இதுக்கு மிக்ஸ் பண்ணுறது. இதுக்குன்னு தனியாக க கம்மெல்லாம் விற்கிது. ஏன்னா கம் வந்து சில இடத்துல கிடைக்குது, சில இடத்துல கிடைக்க மாட்டுது. அதனால் நம்ம இது வந்து ஃபெவிக்கல்லாம் ஈஸியாக கிடச்சிருது. அதனால் நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணுறோம். இது நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணோன்னா வந்து நம்ம இப்போ வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மிக்ஸ் ஆகாது. ஏன்னா ஏன்னா ஃப்ளோரசண்ட்டை பொறுத்தளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் சிரமமான பொருள் அது. எந்த பவுடரெல்லாம் திரும்ப திரும்ப மேலே வந்துட்டு இருக்குதான். அதனால் வந்து அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குச்சி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது உடனே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறாதீங்க. ஏன்னா தண்ணி ஊற்றினீங்க திரும்ப மேலே ஃபுல்லாகவே பவுட்ரு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ப்ரெஷ்ஷெல்லாம் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன், அதை மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணுறேன், அதே மாதிரி ஃபெ ஃபெவிக்கல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கணும். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஃபெவிக்கல் வந்து நம்ம எந்த அளவுக்கு பவுட்ரு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபெவிக்கலும் கலந்துக்கணும். அப்போ தான் அது மிக்சிங்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வெறுமனையாக வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா பண்ண முடியாது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wallputty இந்த வீடியோ தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா திரும்ப ஃபெவிக்கல் ஊற்றி திரும்ப மிக்ஸ் பண்ணுறோம். இது எவ்வளோ எவ்வளோ டைமிங் ஆகுது பாருங்கள், மிக்ஸ் பண்ண முடியல. ஏன்னா இது பவுட்ரு நிறையா இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே கையை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து பவுட்ரு நிறையா இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பவுட்ருனா நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பவுட்ருன்னும் போது அதில் வந்து மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் வந்து கையை வச்சு ஒரு லேயர் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம். அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தண்ணின்றது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் பண்ணாதீங்க. கடைசியாக எல்லாத்தையும் பேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி லெட்டர்லாம் நம்ம செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லெட்ரு எழுதியிருப்போம் இந்த மாதிரி சுவரெல்லாம். அதுக்கு வந்து ஷேடோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேடோ பண்ணுறது நிறைய பேர் தான் தார்ம தர்மாகோல் ஷீட்டு, இந்த மாதிரி சார்ட் பேப்பரு, இந்த மாதிரி ஒர்க்குக்கெல்லாம் இது ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, லுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ.
அது இதில் வந்து எத்தனை கோடு போடலாம், ஒரே கோடு போதும். நீங்கள் வந்து ரெண்டு கோடு போட்டு கவர் பண்ண தேவையில்ல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே கோட்டில் கவர் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு கோடெல்லாம் தேவையில்லை. நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இதில் எழுதிக்கிறது எது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம வாட்டர் பேஸில் எமுல்ஷன் மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணிக்கிறது. நம்ம exterior எமுல்ஷன்லேயே நம்ம எழுதியாச்சு. ஆனால் இது ஒன்று மட்டும் இந்த ஷேடோ பண்ணுறது மட்டும்தான் நம்ம வந்து இந்த flourescent இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அந்த லெட்டருக்கு உண்டான லுக்கும் உங்களுக்கு தெரியும். எப்பயுமே ஒரு லெட்டர்ஸ் எழுதும்போது அதுக்கு ஒரு ஷேடோ ஒன்று போடுவோம். அந்த ஷேடோவுக்கு இந்த மாதிரி கலர் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எல்லா கலருக்கும் யூஸ் பண்ணால் இது பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இது. இது வந்து நம்ம நிறைய பேர் வந்து எதில் மிக்ஸ் பண்ணுறது எதில் மிக்ஸ் பண்ணுறது, இதில் full and full water base மட்டும்தான், வெறும் வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும்தான். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப பெரிய லெட்டருன்றதுக்காக உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் வாலெல்லாம் ப்ளைனாக இருக்கிற வாலெல்லாம் பண்ணும்போது இன்னும் பேக்ரவுண்டுக்கு இதுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்குது. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.